என் அத்தை கல்யாணத்துக்கு முன்னாடி இன்னொருத்தரை காதலிச்சுங்கிறது அவ்வளோ பெரிய தப்பா? அப்படி காதலிச்சவங்க வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழவே முடியாதா அத்தை?
என்ன காவியா திடீர்னு இப்படி பேசுற?
இல்ல அத்தை, கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிக்கிறதும் காதலிச்சவனை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதும் எங்கேயும் நடக்காதது ஒன்றும் இல்லையா அத்தை? ஆனா நீங்க என்ன ஏதோ கொலை குற்றவாளி மாதிரி பாக்குறதும், என்னை பார்த்து பயப்படுறதும், என்னை வீட்டை விட்டு அனுப்பணும்னு நினைக்கிறதும் எனக்கு ஒரு மாதிரி இருக்கத்த.
ஐயோ காவியா, நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. நீ கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தனை காதலிச்சதையோ பார்த்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டதையோ நான் தப்புன்னு சொல்ல வரல. என்னோட பயம் எல்லாம் பார்த்திக்கு நீ வேற ஒருத்தனை காதலிச்ச விஷயம் தெரியாது. அப்படி தெரிஞ்சதுன்னா அவன் அதை தாங்கிக்க மாட்டாமா. நமக்கு எல்லாரும் துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு நினைச்சு ஏதாவது ஒரு தப்பான முடிவு எடுத்துட்டானா, அதனாலதான் உன்னை அவனை விட்டு விலகி போக சொல்றேன். வேற எந்த காரணமும் இல்லவே இல்ல. என் ஃப்ரெண்டோட பையனுக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்ததாலதான் நான் பார்த்திய நினைச்சு பயப்படுறேன். என் ஃப்ரெண்ட் அவ பையனை இழந்துட்டு தவிக்கிற மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது இல்லையா? அதனாலதாம்மா உன்னை நான் போக சொல்றேன். புரிஞ்சுக்கோ காவியா. பார்த்தி ஒரு குழந்தை மாதிரி. எனக்கு அவனை பத்தி நல்லாவே தெரியும். கல்யாணத்துக்கு முன்னாடி வேற ஒருத்தனை காதலிச்சவள எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னு என்ன கேட்டான்னா என்னால என்னம்மா பதில் சொல்ல முடியும்? அதனாலதான் சொல்றேன், நீ பார்த்திய பிரிஞ்சு போயிட்டா அவன் ஏதாவது பண்ணிப்பாங்கிற பயம் எல்லாம் எனக்கு இருக்காது. எனக்கு என் புள்ள வேணுமா, அவனை என்கிட்டயே கொடுத்துரு.
என்னை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற? இதுக்கு நீ என்ன கொன்னுடலாம்ல.
என்ன பார்வதி, என்னாச்சு? ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒண்ணும் இல்லைங்க, நானும் காவியா கிட்ட எவ்வளவோ பேசிட்டேன். ஆனா அவ முடிவை மாத்திக்கிற மாதிரி இல்ல.
முடிவா? என்ன முடிவு?
அவ இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்றா.
என்ன விளையாடுறியா பார்வதி நீ? அன்னைக்கு கோவத்துல ஏதோ நாலு வார்த்தை பேசிட்டேன். ஆமா, இனிமே நீ என் மருமக இல்ல, என் முகத்திலேயே முழிக்காதுன்னு சொன்னேன். என் முகத்துல முழிக்காதுன்னு தானே சொன்னேன். கட்டின புருஷன் இவன், இவன் கூட வாழாம இந்த வீட்டை விட்டு வெளியே போனா சொன்னேன். என்ன நினைச்சிட்டு இருக்காவ?
ஏங்க, நீங்க சொன்னதுக்காக இல்லைங்க. அவ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்தே இந்த வீட்டுல இருக்க விருப்பம் இல்லாம தான் இருக்கா.
எனக்கு புரியல.
ஏங்க, இன்னுமா புரியல உங்களுக்கு? ஆரம்பத்துல இருந்தே அவளுக்கு பார்த்தி கூட வாழ்றதுக்கு பிடிக்கலங்க.
அம்மா, என்னம்மா சொல்றீங்க? அவங்க பார்த்தி கூட வாழ விருப்பம் இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா?
ஆமாண்டா, அவதான் சொன்னா. இல்லன்னா நானா சொல்ல போறேன்?
எங்க போறேன்னு சொன்னா?
பெங்களூர்ல அவ ஃப்ரெண்டு வீடு இருக்கான், அந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொன்னா.
அவ சொன்னா உடனே கிளம்பி போயிருவாளா அவ? அப்படியெல்லாம் நம்ம வீட்டு பொண்ணை எங்கேயும் அனுப்பிட முடியாது பார்வதி. அவ இஷ்டத்துக்கு எங்க வேணா போலாம், யார் கூட வேணா தங்கலான்லாம் இருக்க முடியாது. இந்த வீட்டுக்குன்னு இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. அத மனசுல வச்சுக்கிட்டு பேச சொல்லு. இந்த பேச்செல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை, அப்புறம் பாத்துக்கலாம், விடு.
ஏங்க, இனிமே பேசுறதுக்கு என்னங்க இருக்கு? அவ ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து மாறவே மாட்டாங்க. அவளே முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நாம என்னங்க செய்ய முடியும்?
அம்மா என்னம்மா, நீங்க தான் பெரியவங்க, நீங்க எடுக்கிறது தான் முடிவு. அவங்க ஏதோ எமோஷனலா சொல்லியிருப்பாங்க, அதுக்காக பெங்களூர் போறேன்னு சொன்னா அப்படியே விட்டுற வேண்டியதா? அவங்க பண்ணதுக்கு அவங்க மேல எல்லாருக்கும் வருத்தம் இருக்குதான். ஆனா ஏன் இப்படி பண்ணாங்கன்னு அவங்க இன்னும் சொல்லவே இல்லையேம்மா. ஆனா கண்டிப்பா உங்க கல்யாணத்தை நிறுத்தணுன்ற நோக்கத்துல பண்ணிருக்க மாட்டாங்கம்மா. அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு அவங்களா சொன்னாதானே நமக்கு தெரியும். நாமளா ஏதோ அசியம் பண்ணிட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாமா.
டேய், காரணம் எதுவா இருந்தாலும் அவ பண்ணது தப்பு தான். அந்த தப்பை என்னால் மன்னிக்க முடியாது. இங்க பாரு, பிரச்சனையை சால்வ் பண்றேன்னு நீ புதுசாக ஏதாவது ஆரம்பிக்காத, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏய் பார்த்தி,
டேய் பார்வதி, இவன் சொல்றதுலயும் ஒரு பாயிண்ட் இருக்கு. அன்னைக்கு அவ கோயில்ல இருந்து எங்க போனா, ஏன் போனா, என்ன காரணம்? அவ்வளவு தூரம் எல்லாரும் அதை கேட்டோம், அவ எந்த பதிலும் சொல்லல. ஏன் பார்வதி, உன்னை தனியா கூப்பிட்டு அவ பேசியிருக்கா, இவ்வளவு தூரம் மனசை விட்டு சொல்லியிருக்கா, நான் வீட்டை விட்டே கிளம்புறேன்னு கூட சொல்லிட்டா. இவ்வளவு சொன்ன அவகிட்ட அன்னைக்கு அவ எங்க போனா, என்ன நடந்துச்சு, என்ன காரணம் ஏதாவது கேட்டியா? அவ சொன்னாளா?
நான் அவகிட்ட கேட்டேங்க, ஆனா அவ என்கிட்ட எதுவுமே சொல்லல.
நீ வீட்டை விட்டு போக போறேன்னு அம்மா சொன்னாங்க. அப்படி சொன்னியா? நீ சொன்னதா அம்மா சொன்னாங்க. நீ இதை சொல்லியிருப்பியான்னு என்னால நம்பவே முடியல காவியா. ஏன் அப்படி சொன்ன? நீ எங்க போக போற?
எனக்கு தெரியல எங்க போறேன்னு. இனிமேதான் முடிவு பண்ணணும்.
அப்ப நீ சொன்னியா? நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற? பார்த்தி உன் மேல எவ்வளவு உயிரா இருக்கான்னு உனக்கே நல்லா தெரியும்ல. அப்படி இருக்கும்போது நீ இப்படி ஒரு முடிவெடுக்கிறது சரியா இல்ல காவியா. உனக்குள்ள இருக்கிற அதே வலியும் வேதனையும் எனக்குள்ளேயும் இருக்கு. நம்ம மத்தவங்க உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கணும் தானே இந்த கல்யாணத்தை ஏத்துக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீ இப்படி ஒரு முடிவெடுத்ததுல சத்தியமா எனக்கு உடன்பாடு இல்லை. நீ உன் முடிவை மாத்தியே ஆகணும்.
நான் ஒன்னும் இந்த வீட்டை விட்டு போகணும், பார்த்தி விட்டு போகணும்லாம் நினைக்கல ஜீவா. அப்படி நினைக்கிறது எல்லாம் உங்க அம்மா தான்.
நீ சொல்லு, எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற?
என்கிட்ட எதுவும் கேட்காத ஜீவா, என்னால எதுவும் சொல்ல முடியாது.
சரி, எதுவும் சொல்ல வேணாம். அந்த ஃபங்க்ஷன் அப்போ எதுக்காக நீ அங்கிருந்து போன? அதுக்கான காரணத்தையாவது சொல்லு. நீ போனதுதான் போன. பார்த்தி வாங்கி கொடுத்த தாலியை கொடுத்துட்டு போயிருந்தாவாது இவங்களோட 60ஆம் கல்யாணம் நடந்திருக்கும். அதையும் நீ எடுத்துட்டு போயிட்ட. நீ ஏன் அப்படி பண்ணன்னு இப்ப வரைக்கும் நான் யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அந்த மாதிரி நீ பண்ணியிருக்கேன்னா வேற என்னமோ நடந்திருக்கு. இங்க பாரு, நீ வேற யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். அங்க என்ன நடந்துச்சுங்கிற உண்மை என்கிட்ட சொல்லு.
சொல்லு.
அன்னைக்கு நான் போனதுக்கு காரணம் மாமாவோட ஃப்ரெண்டு ரமணின்னு ஒருத்தர் வந்திருந்தாருல்ல. இதுக்கு முன்னாடி நம்ம லவ் பண்ணும்போது அவர் ஒரு தடவை பார்த்தாருல்ல, ஹோட்டல்ல தங்கியிருந்தப்போ. அங்க அவர் எனக்கு அட்வைஸ் பண்ணாரு, இந்த மாதிரி குடும்பத்து பொண்ணு இப்படியெல்லாம் லவ் பண்ற பையன் கூட சுத்தக்கூடாது, இந்த விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சா அவமானமா இருக்கும், இங்க அடிக்கடி போலீஸ் எல்லாம் வருவாங்க, யாரு என்னன்னு கேட்டா அது தேவையில்லாம உங்க குடும்பத்துக்கு அவமானமா இருக்கும், அதனால உன்னை புள்ள மாதிரி நினைச்சு அட்வைஸ் பண்றேன்னு சொன்னாருல்ல. அதனால அவரை நான் கல்யாணத்துல பார்த்ததும் இங்க அவரை என்ன பார்த்து மாமா கிட்ட போய் நான் கல்யாணத்துக்கு முன்னாடி காதலிச்சேன்னு சொல்லிடுவாரோன்னு பயந்துதான் நான் வெளியே போனேன். வேற எந்த காரணமும் இல்ல.
ஏ, இதுதான் காரணமா? இதனாலதான் நீ வெளியே போனியா? நடந்த எல்லா சம்பவத்துக்கும் நீ மட்டும் காரணம் இல்லை, நானும் தான் காரணம். நீ மட்டும் அந்த வலியை சுமக்கிறது நியாயமே இல்லை காவியா. இப்ப நீ இந்த வீட்டை விட்டு வெளியே போறேன்னு சொன்னா அதுக்கு நானும் தானே காரணம். என்ன நேசிச்சதுனால தானே உனக்கு இந்த நிலைமை, இந்த அவமானம் எல்லாம். நான் இப்பவே போய் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவெடுத்தாலும் சரி.
ஜீவா ஜீவா வேண்டாம் ஜீவா, இதை பத்தி நீ எதுவுமே வீட்டுல சொல்லாத பிளீஸ். ஒரு வேளை நீ சொல்லிட்டேன்னா பிரியாவாலையும் தாங்க முடியாது, ஆர்த்தியாலையும் தாங்க முடியாது.
அவங்க ரெண்டு பேரோட மனசையும் எந்த காரணத்தை கொண்டும் கஷ்டப்படுத்திடக்கூடாது. இந்த உண்மை மட்டும் தெரிஞ்சதுன்னா இந்த குடும்பம் குடும்பமாவே இருக்காது ஜீவா. நம்ம நாலு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்கவே வேதனையா இருக்கும். அதனால இத நமக்குள்ளேயே போட்டு புதைச்சுக்கலாம் ஜீவா. உயிரே போனாலும் இந்த விஷயத்தை நம்ம வெளியே சொல்ல வேணாம்.
இப்ப நான் சொல்லக்கூடாதுன்னா நீ இங்கிருந்து போகக்கூடாது. நீ இங்க தான் இருக்கணும். அம்மா திட்டுறாங்க, பார்த்தி கோவப்படுறான்னு சொல்லி நீ இந்த மாதிரி முடிவெடுத்தேன்னா அது உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் குற்ற உணர்ச்சி ஆயிடும். ப்ளீஸ், நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது.
இப்படி ஒருத்தி கூட வாழ்றதுக்கு நான் எப்படியே தனியா நிம்மதியா இருந்துருவேன்.
ஹலோ மாப்பிள்ள,
சொல்லுங்க மாமா.
எங்கடா இருக்க?
வெளியில இருக்கேன் மாமா.
வெளியிலன்னா எங்கடா?
பார்ல.
என்னது பார்லையா?
ம்.
டேய் என்னடா திடீர்னு பாருக்கு போயிட்ட?
என்னன்னு கேட்டா மனசு சரியில்லை மாமா, அதான் இங்க வந்திருக்கேன்.
என்னடா மாப்பிள்ள ஆச்சு?
எல்லாம் காவியா விஷயம்தான் மாமா.
மாப்பிள்ள, குடிக்க மாட்டேன்னு பிரியா கிட்ட நீ சத்தியம் பண்ணியிருக்க.
அதுக்கு என்ன பண்றது?
அப்படி இருக்கும்போது நீ இப்போ குடிச்சிட்டு பிரியா முன்னாடி போய் நின்னா என்னடா அர்த்தம்? அவன் மனசு கஷ்டப்படும்ல.
டேய், இத்தனை நாள் குடிக்காம இருந்தவ நீ இப்போ எதுக்குடா குடிச்ச?
நானும் குடிக்க கூடாதுன்னு தான் மாமா நினைச்சேன். ஆனா காவியாவுக்கு நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது என்ன பண்றதுன்னே தெரியல மாமா.
புரியுதுடா. டேய் மாப்பிள்ள, அழாத அழாத.
முடியல மாமா, என்னால முடியல.
டேய், குழந்தைத்தனமா பண்ணாதடா. சரி, நீ இப்போ எங்க இருக்க?
இங்கதான் கிரீன் பார்க் மாமா.
நீ அங்கே இரு, நான் வரேன்.
Eeramaana Rojaave Season 2 ஒரு சிறிய இடைவேளைக்கு பின் தொடரும். ஈரமான ரோஜாவே Season 2 தொடர்கிறது.
டேய், என்னடா மாப்பிள்ள, என்னடா இது? இவ்வளத்தையும் நீயா குடிச்ச?
ம்.
என்ன மாப்பிள்ள இது? நீ ஏற்கனவே சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக பிரியா இன்னும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கா. நீ குடிச்சிட்டு அவ முன்னாடி போனா அவ என்னடா நினைப்பா? வா போலாம், வா. ஃபோன் எடுத்துக்க, இந்தா பாக்கெட்ல வச்சுக்க.
போலாம் போலாம் மாமா, போலாம்.
எந்திரி வா.
ம்.
அட பாவி, நிற்க முடியாத அளவுக்கு குடிச்சிருக்கேடா. உன்னை வீட்டுக்கு எப்படி தான் கொண்டு போய் சேர்க்க போனோம் தெரியலையே.
யார் பேருக்கு அர்ச்சனை?
ஜீவா பேருக்கு.
நல்லா புடிச்சுக்கடா.
மாமா, என்ன மாமா குடிச்சிட்டா வந்துருக்கீங்க?
நான் எங்கடா குடிச்சிருக்கேன்? நீ தானே குடிச்சிருக்க.
லெஃப்ட் லெஃப்ட் போங்க, லெஃப்ட்ல போங்க மாமா, லெஃப்ட்ல போங்க.
டேய் டேய், நேரா போகணும்டா, அங்கே தான்டா வீடு. டேய், அந்த பக்கம் போகணும்டா.
அட போங்க மாமா, எனக்கு ஒருத்தங்களை பார்க்க, நீங்க போங்க சொல்றேன்.
யாரா? யார சொல்ற?